الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் பதிமூணு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதினாலாவது நோன்பினுடைய தராவீகை அல்லாஹுவினுடைய இல்லத்திலே தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட எல்லா இறைவசனங்களுக்கும் நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே எல்லா அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இது போன்ற பல ஆயிரம் ரமலான்களை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, திருமறை வேதத்திலே இருபத்தி நாலாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்து நூர். நூர் என்றால் வெளிச்சம் என்று பொருள், ஒளி என்று பொருள். எப்பொழுது வெளிச்சத்தை ஒளியை பயன்படுத்துவோம்? வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்திலே எது இருக்காது? இருள் இருக்காது. இருளை நீக்கக்கூடியதுதான் வெளிச்சத்தினுடைய பண்பு. இந்த சூரா குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லிமு நிசாஅக்கும், உங்களுடைய பெண்களுக்கு கற்றுக் கொடுங்கள் சூரத்தல் நூர், சூரத்தல் நூர், சூரா நூர் என்ற இந்த அத்தியாயத்தை உங்களுடைய பெண்மணிகளுக்கு கண்மணிகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆரம்பத்திலே நாம் நினைவுபடுத்தினோம், சூரா அந்நிசா இந்த சூறாவையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போன்று சூரத்து யூசுப் இவைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த இரண்டுக்கும் தலையங்கமாக திகழக்கூடிய இன்று நாம் பேசக்கூடிய சூரத்து நூர் என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவை மிக முக்கியமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இது பெண்களுக்கு பல வகையான ஒழுக்கவியல் பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிக முக்கியமான ஒரு செய்தியை சூறாவினுடைய துவக்கத்திலிருந்து ஒரு பதினேழு வசனங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். முக்கியமான செய்தி என்னவென்றால், உம்மஹாத்துல் முஃமினீன் என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள், மூமினீன்களுடைய தாய்மார்களாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து முதல் பதினேழு வசனங்கள் பேசுகிறது. என்ன பேசுகிறது என்றால், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கற்பொழுக்கமுள்ள பெண்மணி என்ற தகவலை அந்த பதினேழு வசனங்களும் பல்வேறு கோணங்களிலே பேசுகிறது.
என்ன நடந்தது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திற்கு சென்று விட்டு திரும்புகின்ற பொழுது இளைப்பாறுவதற்காக வேண்டி சில இடங்களிலே தங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடமான பனு முஸ்தலக் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே தங்குகிறார்கள். இளைப்பாறி விட்டு சற்று நேரமானதற்கு பிறகு அந்த இடத்திலிருந்து எல்லாரும் புறப்பட்டு மதினாவுக்கு வந்துடுறாங்க. யாரை விட்டுட்டு வந்துடுறாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அண்ணவங்களை அந்த இடத்துல விட்டுட்டு வந்துடுறாங்க. விட்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னா அவங்க அணிந்திருந்த ஒரு நெக்லஸ், ஒரு செயின் ஒன்று காணா போச்சு. ஆயிஷா அம்மா என்ன செய்கிறாங்க, அந்த செ செயினை தேடுவதற்காக வேண்டி அங்கிருக்குமோ இங்கிருக்குமோ என்பதாக சற்று வெகு தூரம் சென்று விட்டார்கள். தேடி நம்ம போவோமா இல்லையா? ஒரு பைக் சாவியை தொலைச்சிட்டோம்னா எங்கெங்கெல்லாம் தேடி போவோம், அங்கே இருக்குமோ அங்கே ஓட்டமோ இங்கே ஓட்டமோ. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி அவங்க செயினை தொலைச்சிட்டு அப்படியே நேராக கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. எல்லாருமே இது இந்த குழுவில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு வண்டியை எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வாகனங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அற்புதமான பண்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் சென்றதற்கு பிறகு இறுதியாக ஒரே ஒரு சஹாபி தோழரை மட்டும் ஏதாவது விட்டு விட்டு வந்திருக்கின்றோமா, எதையாவது தவறு விட்டோமா என்பதாக கடைசியாக உளவு பார்த்து விட்டு வரக்கூடிய ஒரு நபரை நியமனம் செய்வார்கள். எல்லாம் வந்த பின்னாடி அப்படிப்பட்ட ஒரு சஹாபியை நியமனம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க பேர் சஃப்வான் இப்னு முஅத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழர் கடைசியாக வருகின்ற பொழுது அந்த இடத்துல தேடி பார்க்குறாங்க, வேறு எதுவும் இருக்காண்டு. இவங்க தேடி அந்த நெக்லஸை தேடி போனவங்க ஆயிஷா அம்மா திரும்பி வர்றாங்க. பார்த்துட்டு அல்லல்லா உம்மஹாத்துல் முஃமினீனை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு தங்களுடைய ஒட்டகத்தை அப்படியே அவர்களுக்கு அருகாமையில் சென்று நிப்பாட்டினாங்க. ஆயிஷா அம்மா ஏறி அதில் உட்கார்ந்தாங்க. ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடிச்சிக்கிட்டு ஏழு கிலோமீட்டர் நடந்து மதினாவுக்குள்ளே வர்றாங்க. இதுதாங்க நடந்த நிகழ்ச்சி. சொல்லவா வேணும் இந்த மக்களுக்கு, சொல்லவா வேணும்? வாய்க்கு வந்தார் போல் வசைபாட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை? அந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களையும் இணைத்து தரைக்குறைவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்க்கு வந்தார் போல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது விஷயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறக்கிய வசனம்தான் இந்த சூரத்து நூறினுடைய பதினேழு வசனங்களை அல்லாஹ் இறக்கி இந்த அவதூறு அவர்கள் குறித்த பேசப்பட்ட இந்த அவதூறு குறித்து, அந்த அவதூறு கூறினால் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முதல் ஒழுக்கம். அவதூறு சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் யாராவது அவதூறு செய்துவிட்டால் அவர்களுக்கு உண்டான தண்டனை குறித்த விஷயங்கள். இந்த அவதூறு விஷயத்தில் எப்படியெல்லாம் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு தகவல்களை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு இரண்டு செய்திகளை மட்டும் இன்று பாடங்களாக நாம் இதிலிருந்து எடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எவ்வளவு அழகான ஒழுக்க நெறிமுறைகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் தெரியுமா? அல்லாஹ் இந்த சூறாவிலே ஒரு அற்புதமான ஒரு ஆயத், இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்துன் மின்கும், உங்களிடத்திலே ஒரு அவதூறு உங்களிடத்திலே வந்தால், உங்களிடத்தில் யாரை பற்றியாவது ஒரு அவதூறு சொல்லப்பட்டால் உங்களிடத்தில் வந்தால் நீங்கள் லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும், அதை நீங்கள் கெட்டதுன்னு நீங்கள் என்ன வேண்டாம். அல்லாஹ் சொல்கிறான், அதை நீங்கள் கெட்டதுன்னு நீங்கள் என்ன வேணாம். பல்ஹுவ ஹைருல் லக்கும், அதற்குள்ளே ஒரு நலவை நான் வைத்திருப்பேன், அதற்குள்ளே என்ன இருக்குது, ஒரு நலவை நான் வச்சிருப்பேன், அதை நீங்கள் கெட்டதுன்னு நீங்கள் எண்ணிக்கிறாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லித் தருகின்றான். அது மட்டுமல்ல, இதே தொடர் வசனத்தில் அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், லவ்லா இது சமிஅத்துமூஹு, அப்படிப்பட்ட அவதூறை நீங்கள் செவிமடிக்கின்ற பொழுது குல்தும் மா யகூனு லனா அன்ன தகல்லம பிஹாதா, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கலாமா இல்லையா அல்லாஹ் கேட்குறான். யாரை? அந்த அவதூறுகள் கூறப்பட்ட போது அந்த மதீனால ஒரு சில சஹாபாக்கள் அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. என்ன செஞ்சாங்க? அப்படியான்னு கேட்டாங்க. அந்த அப்படியான்னு கேட்டது கூட அல்லாவுக்கு பிடிக்கலை. அப்படியான்னு கேட்குறோமா இல்லையா, அது கூட அல்லாவுக்கு பிடிக்கலை. அதை தான் அல்லாஹ் இதில் சொல்கிறான், நீங்கள் இப்படி அதை செவிமடிக்கின்ற பொழுது நீங்கள் இப்படி சொல்லி இருக்க வேண்டாமா? சுபஹானக, அல்லாஹ் தூய்மையானவன், ஹாதா புஹ்தானுன் அதீம், இது மகத்தான மிக பிரம்மாண்டமான இது அவதூறாக இருக்கிறது என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா என்பதாக அழகான முறையில் அண்ணன் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி அவதூறு சொல்லப்பட்ட பொழுது இவங்க மௌனமாக அமைதியாக இருந்துட்டாங்க. மௌனமாக அமைதியாக இருந்துட்டாங்க. இந்த நேரத்தில் சில சஹாபாக்கள் அந்த நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பொறுமையாக அமைதியாக இருந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதை பேசினாலும் வஹீன்னு குர்ஆன் சொல்லுது. தன்னுடைய சொந்த சுய விஷயங்களையெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க இருந்து வாயிலிருந்து வருது அப்படின்னா அல்லாஹ் அறிவிச்சது தான் அவங்க பேசுவாங்க. இது சம்பந்தமாக மௌனமாக இருந்ததின் காரணமாக கொஞ்ச நாள் கொஞ்சம் அல்லாஹினுடைய வஹிக்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சாங்க, வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன செஞ்சிடறாங்க, சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஆலோசனை சொல்லிடுறாங்க, வேணா நீங்கள் வந்து வேறு மனைவியை திருமணம் முடிச்சுக்கலாமே, நீங்கள் என்ன செஞ்சிடலாமே, தலாக்கு விட்டுடலாமே அப்படிங்கிற போகிற சில ஆலோசனைகள் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் பேசல, மௌனமாக இருந்துட்டாங்க. இந்த ஆலோசனை சொன்னாங்களா இல்லையா, அவங்களோட ஆயிஷா அம்மா கடைசி வரைக்குமே கொஞ்சம் கோபத்தோடயே இருந்தாங்க. கடைசி வரைக்குமே கோபத்தோடு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைகின்ற பொழுது அம்மா ஆயிஷா அம்மா அவங்களுக்கு வயசு பதினெட்டு பதினெட்டு வயசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைகின்றாங்க. அதுக்கு பின்னாடி ஐம்பது வருஷம் அவங்க என்ன செய்கிறாங்க, உலகத்தில் வாழ்கிறாங்க. அது வரைக்குமே அது போன்ற சில மனக்கசப்புகள் இருந்துச்சு. எப்போ அல்லாஹ் இந்த பதினாறு வசனத்தை அல்லாஹ் இறக்குனானோ, பதினேழு வசனத்தை, அதுக்கப்புறம் அனைவர்களும் தௌபா செய்தார்கள், மன்னிப்பு கேட்டார்கள் என்பதெல்லாம் வேறு. அதற்கு பிறகு ஆயிஷா அம்மாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைத்ததை போன்று அல்லாஹ் நம் விஷயத்தில் நமக்காக வேண்டி அல்லாஹ் இப்படி ஒரு ஆயத்துக்களை இறக்கி நம்மளை பத்தினி என்பதாக உலகத்துக்கு நியமனம் செஞ்சிட்டானே அப்படிங்கிறத ஆயிஷா அம்மா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு முறையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. இதில் நமக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, லா தஹ்சபூஹு ஷர்ரலக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து வருகின்ற பொழுது அதை வந்து நீங்கள் கெட்டதாக நினைக்காதீங்க, அதில் ஒரு நல்லதை இரு நல்லது இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்கிறான். இப்போ நமக்கு பொதுவாகவே தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. என்ன அப்படின்னா சொல்லுவாங்க, எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? எது நடந்தாலும் நல்லதுக்கே நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அல்லாஹ் ஜலசானத்தில் ஆயத்தாகவே நமக்கு சொல்லித்தர்றான். சில நேரங்களில் சில விஷயங்கள் சில செயல்பாடுகள் நம்முடைய கண்ணுக்கு வந்து அது தவறாகப்படலாம், நமக்கு தப்பு மாதிரியே தெரியும், இது என்ன, இது நம்மளுக்கு பாதிப்பு உண்டாக்கிருமோ இதாக்கிருமோ அப்படின்னு தவறு மாதிரியே தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் அதை ஒரு நலவை அல்லாஹ் ஜலசானத்தால் வைத்திருப்பான். சரி, இந்த விஷயத்தில் என்னங்க நலவை அல்லாஹ் வச்சான் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மனைவியை ஒரு குழு, ஒரு முனாஃபிக், ஒரு நயவஞ்சக குழு அவதூறாக இட்டுக்கட்டிய அந்த செயலை ஒட்டுமொத்தமாக உடைத்து கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைவர்களும் இவர்கள் பத்தினி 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 கற்பொழுக்கம் உள்ள பெண் என்பதாக குர்ஆன் ஆயத்தாகவே அல்லாஹ் இறக்கி எல்லாரையும் ஓத வைக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான வேலையை அல்லாஹ் செய்தானா இல்லையா? அதுதான் இதற்குள்ளே இருக்கக்கூடிய நலவு. இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைஞ்சதற்கு பின்னாடி அம்மா ஆயிஷாவுக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருந்தால் வஹி வந்திருக்குமா? குர்ஆன் ஆயத்து வந்திருக்குமா? வந்திருக்காது, அதோட போயிருக்கு. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கும் பொழுதே இப்படி ஒரு நிகழ்வு அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஏற்படுத்தி அதை அல்லாஹ் உடைத்து உலக மக்களுக்கெல்லாம் ஆயிஷா அம்மாவினுடைய பத்தினித்தனத்தை கற்பொழுக்கத்தை அல்லாஹ் வெட்ட வெளிச்சமாக அல்லாஹ் காட்டுறான் அப்படின்னா அதில் ஒரு நலவு இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு இதில் சொல்லித் தருகின்றான். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி குகை தோழர்களை பற்றி பார்த்தோம் பார்த்தோமா இல்லையா? அதில் ஒரே ஒரு செய்தி அதை சொல்லி நான் முடிக்கிறேன். அந்த குகை தோழர்கள் விஷயத்தில் ஒரு குழு, முஷ்ரிக்கான ஒரு குழு, காஃபிரான ஒரு குழு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல மூணு கேள்வி கேட்டாங்க. வந்து என்னன்னா, இவர் இந்த விஷயத்தை சரியாக சொல்கிறாரா, அப்படி சொன்னால் இவர் இறை தூதர் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி மூன்று கேள்வி வந்து கேட்டாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உயிர், அதை பற்றி எங்களுக்கு விளக்கம் தாருங்கள்னு சொன்னாங்க. ரூஹ், நம்ம உடம்புல இருக்க உயிர் இருக்கு அல்லவா, அந்த உயிர் குறித்து எங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னாங்க. ரெண்டாவது, இஸ்கந்தர் துல்கர்னைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தார், அவர் குறித்த விஷயங்களை எங்களுக்கு சொல்லுங்கன்னு ரெண்டாவது கேட்டாங்க. மூணாவதாக கேட்கப்பட்ட கேள்விதான், சில ஏழு நபர்கள் ஒரு குகைக்குள்ளே சென்றார்களாம், அவர்கள் குறித்து பல்வேறு விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு மூணையுமே கேட்டாங்க. அந்த மூணுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியாது. சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்ன சொன்னாங்க? நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அப்போ நாளைக்கு வந்தாங்க, வஹி வரலை. நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்படி ரெண்டு மூணு தடவை அனுப்பிட்டாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள், நாற்பது நாள் என்ன வரல, வஹியே வரலை. வந்து கேட்கும் போதெல்லாம் ரசூலுல்லாஹ் பதிலும் சொல்லலை. இப்படியாவது இதாவது சமாளித்து நம்மண்டா சமாளித்து பேசுவோமா இல்லையா? எதையாவது சொல்லி எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு கொஞ்சம் பொறுங்காது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாளைக்கு வாங்கன்ட்டு அல்லாஹ் அப்போ தான் ஆயத்தை இறக்குறான். லவலா தக்கூல் என்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக்க கதா, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி நாளைக்கு வாங்க, அப்புறம் செய்கிறேன் இப்புறம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லா ஐயா இல்லா ஐயஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். இன்ஷா அல்லாஹ்வை சேர்த்துக்கிறீங்க, அதையே நீங்கள் சேர்க்கலை. சேர்க்காதனுடைய விளைவாக உங்களுக்கு நாற்பது நாள் நான் வகியை தள்ளி போட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான். ஏன் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாற்பது நாள் இதை தள்ளி போட்டான் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லுவாங்க. அந்த மூன்று கேள்விக்கு பதில் அப்பொழுதே கொடுத்திருந்தால் அந்த நாலு நபரோட அந்த விஷயம் முடிஞ்சிருக்கும் இல்லையா? இவங்க நாற்பது நாள் அப்புறவா அப்புறவா அப்புறவான்னு சொன்னதுனால இது பக்கத்து ஊருக்கு போய் பக்கத்து மாநிலத்துக்கு போய் அங்கே போய் இங்கே போய் ரசூல்லாவுக்கு இந்த மூணுக்கு பதில் தெரியல பதில் தெரியல பதில் தெரியலன்னு ஒட்டு மொத்தமாக பரப்பிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? ஒட்டு மொத்தமாக பரப்பிட்டாங்க. இப்போ எல்லாருடைய மனசுலையும் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதுக்கு பதில் தெரியலன்னு பதிவாயிருச்சா? இப்போ ஆயத்தை இறக்கி அவங்கள கூப்பிட்டு அல்லாஹ் மூன்று பேருடைய அந்த சரிதைகளை அவங்க என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. சொன்னதற்கு பிறகு நபிகள் நாயகத்திற்கு இதற்கு பதில் வந்துவிட்டது என்ற அந்த தகவலும் எங்கெல்லாம் தெரியாது என்பதாக பரப்பப்பட்டதோ அங்கெல்லாம் தெரிந்து விட்டது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரப்புனா இல்லையா? அப்போ நாற்பது நாள் தள்ளி போட்டதுலேயும் ஒரு நலவு இருக்கா இல்லையா? நலவு இருக்கா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும். இந்த ரெண்டிலிருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம்மளுடைய கண்ணோட்டத்திற்கு தவறாக தெரியலாம், அதை தவறென்று நீங்கள் எண்ணிவிடாதீர்கள். அதற்குள்ள ஏதாவது ஓரஞ்சாரமாக ஒரு நலவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வைத்திருப்பான் என்ற அற்புத தகவலை இந்த சூராவின் மூலியமாக அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மூலியமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நமக்கு ஒழுக்கவியல் பாடங்களாக அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தானோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.